ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வெல்லப்போது யார் செஷனில் இன்னைக்கு Mayiladuthurai தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா சீர்காழி தொகுதி. இந்த சீர்காழி தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தாங்க வந்து லீடு எடுத்திருக்காங்க. இதனால இந்த சீர்காழி தொகுதியில் திமுக கூட்டணி தான் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி ஆறு பர்சன்டேஜ் தான் வந்து லீடு எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல்லையும் ஏழு பர்சன்டேஜ் தான் வந்து லீடு எடுத்திருக்காங்க. அதனால் இந்த தொகுதியில் அதிமுக நல்ல கிரவுண்ட் ஒர்க் பண்ணி நல்ல எஃபோர்ட்டை போட்டாங்க அப்படின்னா அவங்களும் இந்த தொகுதியில் டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இதனால தான் நம்ம சீர்காழி தொகுதியை இழுபறி லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா Mayiladuthurai தொகுதி. இந்த Mayiladuthurai தொகுதியை பொறுத்த வரைக்கும் இழுபறி நீடிக்க தாங்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் லீடு எடுத்திருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி ஆறு பர்சன்டேஜ் தான் வந்து லீடு எடுத்திருக்காங்க. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் பயங்கர க்ளோஸாக போயிருக்குங்க. அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி one point six percentage lead எடுத்து தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து வின் பண்ணாங்க. அதனால இந்த Mayiladuthurai தொகுதியில் அதிமுக கூட்டணி நல்ல கிரவுண்ட் ஒர்க் பண்ணி நல்ல எஃபோர்ட்டை போட்டாங்க அப்படின்னா அவங்களும் இங்கே வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த Mayiladuthurai தொகுதியை இழுபறி லிஸ்ட்ல நம்ம சேர்த்திருக்கோம். இப்போ அடுத்து கும்பகோணம் தொகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தொகுதியில திமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் லீட் எடுத்திருக்காங்க. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக கூட்டணி ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கியிருக்காங்க. அதிமுக கூட்டணியை விட பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த கும்பகோணம் தொகுதியில திமுக கூட்டணி தான் ஈஸியாக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா பூம்புகார் தொகுதி. இந்த பூம்புகார் தொகுதியிலையும் இழுபறி நீடிக்க தாங்க வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியில கடந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் லீடு எடுத்திருக்காங்க. ஆனால் கம்மியான லீடு தாங்க வந்து எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி அஞ்சு பர்சன்டேஜ் தான் வந்து லீடு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலும் இங்கே க்ளோஸாக தான் வந்து போயிருக்கு. கிட்டத்தட்ட மூணு பர்சன்டேஜ் தான் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட லீடு எடுத்திருக்காங்க. அதனால இந்த தொகுதியில் அதிமுக கூட்டணி நல்ல கிரவுண்ட் ஒர்க் பண்ணி நல்ல எஃபோர்ட்டை போட்டாங்க அப்படின்னா அவங்களும் இந்த தொகுதியில் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த பூம்புகார் தொகுதியை நம்ம வந்து இழுபறி லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா திருவிடைமருதூர் தொகுதிங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் இழுபறி நீடிக்க தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் லீட் எடுத்திருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டு தேர்தல்லையுமே என்ன ஆயிருக்கு அப்படின்னா அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி அஞ்சு பர்சன்டேஜ் தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க.
அதனால இந்த தொகுதியில் அதிமுக நல்லா ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அவங்களும் ஒரு பயங்கர டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த தொகுதியை நம்ம இழுபறி லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற கடைசி தொகுதி என்ன அப்படின்னா பாபநாசம் தொகுதி. இந்த பாபநாசம் தொகுதியில திமுக கூட்டணி தாங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீடு எடுத்திருக்காங்க. இதுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக கூட்டணி ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணியை விட இருபத்தி ஓரு பர்சன்டேஜ் வந்து லீடு எடுத்திருக்காங்க. அதனால இந்த லீடை திமுக கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையும் இந்த பாபநாசம் தொகுதியில திமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளாக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமாக நம்ம Mayiladuthurai நாடாளுமன்ற தொகுதி அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா இதில் ஆறு தொகுதிகளில் ரெண்டு தொகுதிகளில் திமுக கூட்டணி லீடு எடுத்திருக்காங்க. மீதம் உள்ள நான்கு தொகுதிகளுமே இழுபறி லிஸ்ட்ல வந்து இருக்குங்க. அதனால இந்த தொகுதிகள் எல்லாத்துலேயுமே அதிமுக கூட்டணி நல்ல ஒரு கிரவுண்ட் ஒர்க்கை பண்ணி நல்ல எஃபர்ட்டை போட்டாங்க அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கு நல்ல முடிவுகள் வர வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா போன சட்டமன்ற தேர்தலில் என்ன நடந்துச்சோ அதே மாதிரி திமுக கூட்டணி இந்த தடவையும் ஆறுக்கு ஆறுன்னு சொல்லிட்டு ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் இந்த தொகுதிகளில் அதிமுக என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Mayiladuthurai தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.